ஜுவல், அதாவது தங்க அணிகலன்களை பார்க்க போகிறோம். நம்ம ஸ்டைலுக்கு நீங்கள் எல்லாரும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம். சாங்கி விமான நிலையத்தின் நாலு முனையங்களையும் பார்த்துட்டோம். இப்போ முத்தாய்ப்பாக ஜுவலை பார்க்க போகிறோம். ஜுவலை பற்றின சில தகவல்கள். சாங்கி விமான நிலையத்தின் மிக பிரம்மாண்டமான கட்டடம். இங்கே தரைக்கு மேலே வந்து அஞ்சு மாடிகளும் தரைக்கு கீழே வந்து ஏழு மாடிகளும் இருக்குது. ஜுவல் திறக்கப்பட்ட போது ஒரு ஆண்டுக்கு அஞ்சு கோடி வருகையாளர்களை எதிர்பார்த்தாங்க. ஆனால் திறக்கப்பட்ட ஆறு மாதத்தில் அந்த எண்ணிக்கையை எட்டிவிட்டது. இப்போது ஒரு நாளைக்கு மூணு லட்சம் பேர் இங்கே வராங்க. விமானத்திலிருந்து வரும் பயணிகள் இங்கே வந்து உணவு உண்டு விட்டு இந்த இடத்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் போகிறாங்க. அதே போல் உள்ளூர் மக்களும் இங்கே அதிகமாக வராங்க. இது விமான நிலையத்துடன் ரயில் மற்றும் கூரை வேய்ந்த நடபாதை மூலம் இணைக்கப்பட்ட தனி கட்டடம். ஜுவல் பதினேழாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேதி திறக்கப்பட்டது. இங்கே எத்தனை கடைகள் இருக்குது தெரியுமா? முந்நூறு கடைகளும் ஒரு ஹோட்டலும் இருக்கிறது. இந்த உயரமான கண்ணாடி உருளையில் மேலிருந்து விழுற தண்ணி இந்த மட வழியாக சுழற்சி செய்து மீண்டும் மேலிருந்து விழுது. இங்கே பாருங்களேன், ஜிஞ்சா கடை வச்சிருக்கு. நமக்கு தெரிஞ்சவங்களா இருந்து கூட நம்மகிட்ட சொல்லாமல் இருக்காங்க.
எங்க?
இதோ ஜுவல்ல தான். ஜுவல்னா நகை இல்லாமல் இருக்குமா? அதனால தான் இங்கே நகை கடை வச்சுருக்காங்க. அதையெல்லாம் கடந்து நம்ம உள்ளே போனோம்னாக்கா ஒரு பூங்காவுக்குள்ளே போனது மாதிரியான ஒரு உணர்வு வரும். இங்கே சுற்றிலும் ஏசி இருந்தாலும் இயற்கையான பல வகை செடி கொடிகளை பார்க்கலாம். நடுவில் ஒரு நீர்வீழ்ச்சி. அதன் உயரம் நூற்றி முப்பது அடி, அதாவது நாற்பது மீட்டர். இது உலகத்தின் ஆக உயரமான பெரிய உள்ளரங்கு நீர்வீழ்ச்சி. நீர்வீழ்ச்சியின் தண்ணீர் மறுசுழற்சி செய்யப்படுகிறது.
பாலர் பள்ளி சிறுவர்களை ஆசிரியர்கள் பத்திரமா சுற்றி பார்க்குறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆரம்பத்துலேயும் முடிவுலேயும் உள்ள ஆசிரியர்கள் வந்து ரப்பர் கயிறை பிடிச்சிருக்காங்க. இடையில வந்து அந்த மாணவர்கள் அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டு அங்கங்கே போகாமல் கரெக்டாக போயிட்டுருக்காங்க. பிள்ளைகளை கட்டுப்படுத்துறதுக்கு இது நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு முறை. இதன் கூரை ஒரு பெரிய கண்ணாடி கூடையை கவிழ்த்து வைத்தது போல் இருக்கும். குளுமையான இடத்துல இயற்கையையும் செயற்கையையும் நம்ம ரசிக்கிறதுக்காக ஒவ்வொரு மாடியிலையும் இந்த நடப்பாதை மாதிரி போட்டு அதை நடந்தும் நம்ம போகலாம், நின்று படமும் எடுக்கலாம், இயற்கையை ரசிச்சும் பார்க்கலாம். இதையெல்லாம் பார்த்து ரசிக்கிறதுக்கும் சரி, அந்த ட்ரெயின் ஒன்று வந்துச்சுல அதுக்கும் சரி, எல்லாமே இலவசம்தான். காற்றில் உள்ள அதிகப்படியான ஈரப்பசையை தடுப்பதற்கு இந்த நீர்வீழ்ச்சியின் ஓட்டத்தை தூறல்களாக குறைப்பார்கள். இது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒருக்கா நடக்கும். பல நாட்டு மக்களின் புன்னகையை பார்க்கும் போதும் இந்த இயற்கையான செயற்கை காடை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனமே வரலை. இதுக்கு முந்தின வீடியோக்களில் சாங்கி விமான நிலையத்தின் நாலு முனையங்களையும் பார்த்தீங்க. இப்போ வந்து முத்தாய்ப்பா ஜுவலையும் பார்த்துட்டீங்க. இந்த உள்ளரங்கு காடும் நீர்வீழ்ச்சியும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து நீங்கள்லாம் வந்ததற்கு நன்றி.